Tirunelveli special puli thanner. 1 table spoon நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காயம், 10 மிளகா வத்தல் எடுத்து காம்பை எடுத்துகிட்டு கிள்ளி இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா ரோஸ்ட் பண்ணணும், எல்லாமே நிறம் மாறணும். புளியில் தாராளமாக தண்ணீர் விட்டு ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 3.5 டம்ளர் தண்ணீர் இதில் விட்டுருக்கேன் நான். இதில் உப்பு, மஞ்சப்பொடி சேர்த்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். மூடி போட வேண்டாம். கொதித்த உடனே இந்த குழம்பு தயாராகிடும். ரொம்ப quick and easy, very tasty அது. இந்த குழம்பு பருப்பு, தேங்காய், காய் இல்லாமலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பருப்பு துவையல். சாதத்தில் துவையல் போட்டு இந்த சாதம், இந்த குழம்பு வச்சு வத்தல் வடகம் வச்சு சாப்பிட்றது வழக்கம்.